மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. இந்த பிளசன்டான ஈவினிங் டைம் வந்தாச்சு. நீங்க எதிர்பார்க்குற மாதிரியான 4 அட்டகாசமான செக்மெண்ட்ஸோட நான் இங்க வந்தாச்சு. நீங்களும் இந்த செக்மெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க ரெடியா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். வாங்க ஷோக்குள்ள போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். உடலுக்கும் சரி மனசுக்கும் சரி ஆரோக்கியத்தையும் ஃப்ரெஷ்னஸையும் கொடுக்குற ஒரே விஷயம் அப்படின்னா யோகானே சொல்லலாம். அந்த யோகாவை இவங்க இந்த செக்மெண்ட்ல எவ்வளவு அழகா சொல்லித் தராங்க, அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்கன்னு பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியாக பார்க்கக்கூடியது வந்து முத்திரை. என்ன முத்திரை வந்துன்னா கர்ண முத்திரை. அதாவது வந்து கர்ண முத்திரைனா என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, நம்மளோட கெட்ட இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எமோஷன்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நம்ம வெளியில் வந்து எடுத்துகிட்டு போகிறோம். கெட்ட தாட்ஸ், திங்கிங்லாம் நிறைய இருக்குது பார்த்தீங்களா, அந்த நெகட்டிவ் திங்கிங்ஸ் எல்லாமே வந்து நம்ம இதில் வெளியில் எடுத்துருவோம். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இடது கை வந்து நம்மளோட கை எல்லாமே விரித்து வச்சுக்கோங்க. பாம்ஸ் வந்து நம்ம மேலே பார்த்த மாதிரி இருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் சின் முத்திரையிலையும் வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் இப்படி கை நார்மலாக இப்படி வச்சுக்கோங்க. இப்படி கொஞ்சம் இப்படி மடங்கின மாதிரி, அதாவது ஃபுல்லாக இப்படி ஸ்ட்ரைட்டாக இந்த மாதிரி வைக்காமல் இப்படி நல்லா கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி இப்படி நம்ம வைக்க போகிறோம். பாம்ஸ் மேலே பார்த்த மாதிரி இருக்கணும். இப்போ வலது கையில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்தோட நடு விரலையும் இந்த மோதிர விரலையும் இப்படி மடக்க போகிறோம். மற்ற ரெண்டு விரல் வந்து இப்படி நீட்டி இருக்கும். இப்போ வந்து இந்த கட்டை விரலால் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த நடு விரலோட இந்த நுனி இப்படி வைக்க போகிறோம். நல்லா நுனியில் கிடையாது, சைடில். நுனினா இப்போ நம்ம எப்படி பண்ணுவோம்னா, இப்போ சின் முத்திரை வைக்கும் போது இது நல்லா நேராக நேராக இப்படி வைப்போமா, அதுக்கு பதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்த ரெண்டு விரலையும் மடக்கிட்டு இந்த நடு விரலோட இந்த சைடில் வந்து அழுத்த போகிறோம். இப்படி அழுத்தினா ஒரு பெனிஃபிட்டு, இப்படி நடுவில் வச்சோம்னா ஒரு பெனிஃபிட், இந்த பக்கம் வச்சோம்னா ஒரு பெனிஃபிட், அதை மாதிரி நிறைய இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்படி சைடில் வைக்க போகிறோம். சைடில் வச்சுட்டு இப்போ நம்ம நேராக வைக்க போகிறோம். நேராக வச்சுட்டு, அதாவது உங்களோட பாம்ஸ், வலது கையோட பாம் வந்து உள்ளங்கை வந்து இந்த இடது பக்கம் பார்த்த மாதிரி இருக்கும். இப்படி நம்மளோட மார்பு பகுதி கிட்ட வந்து இப்படி வைக்க போகிறோம். ஒன்று இப்படி வைக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து நம்ம இப்படி வைக்கலாம். இப்படி மடிக்கிட்ட இப்படி வைக்கலாம். அதாவது ஹாரிசான்டலாக வைக்கலாம், இல்லைன்னா வெர்டிக்கலாக வைக்கலாம். இது உங்களுக்கு பார்த்தா வந்து என்ன ஞாபகம் வரும் பார்த்தீங்கன்னா, நம்மளோட லார்டு புத்தா இருக்காங்க பார்த்தீங்களா, கௌதம புத்தா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அதாவது மெடிடேஷன் பண்ணும் போது இப்படி வச்சா வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறோம். ஒன்று இப்படி வைங்க, அப்படி இல்லைன்னா இப்படி வைக்கணும். நான் வந்து ரெண்டுமே வச்சு காமிக்கிறேன். இப்படி வைக்கலாம். முதுகு தண்டை நல்லா நேராக வச்சுக்கோங்க. கண்களை மூடிக்கலாம், இதிலே இருக்கலாம்.
தளர்த்திக்கலாம். இப்போ இதை அப்படியே வந்து நம்ம இப்படி வைக்கலாம். இப்படி நம்ம வயிற்றுக்கு முன்னாடி, வயிற்று கிட்டலாம் கிடையாது, வயிற்றுக்கு முன்னாடி. அதாவது இப்போ நீங்கள் மடி மேலே வந்து வைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து காலில் வந்து சுக்காசனம், பத்மாசனம், அர்த்த பத்மாசனம் எப்படி வேணாலும் போட்டு உட்காந்துக்கலாம். இப்படி வைக்க போகிறோம். இப்படி வச்சுட்டு நல்லா இப்படி நிமிர்ந்து உட்காருங்க. ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடுங்க. சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். கைகளை வந்து சரியாக்கிடலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ ஆசனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அது மாதிரி வந்து நம்ம முத்திரைகளுமே வந்து நிறைய வந்து வேரியேஷன்ஸ்லாம் இருக்குது. அது வந்து ஒவ்வொரு கேட்டகரி வைஸும் வந்து நிறையவே இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கையில் பண்ணுறது இருக்குது, ஆசனம் மாதிரி பண்ணுற மாதிரி இருக்குது, அது மாதிரி இருக்குது. இப்போ கைகள் பண்ணுறதுலேயே வந்து தனித்தனியாக பிரித்து நம்ம வைக்கலாம். அதாவது புத்தாஸ் வந்து புத்திஸ்ட் வந்து ஃபாலோ பண்ண சில முத்திரைகள் அந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வாயு முத்திரைகள்லாம் நிறைய இருக்குது. அதாவது வாயுனா பஞ்ச பிராணாஸ் அப்படின்னு வந்து நம்ம சில உடல்ல வந்து பஞ்ச பிராணா இருக்குது. பிராணா, அப்பானா, உதானா, வியானா, சமானான் இருக்குது. இந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரி உள்ள முத்திரைகளும் இருக்குது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் உள்ள முத்திரைகள் இருக்குது. அதாவது வந்து ஆஸ்துமாக்கு இப்போ முத்திரைகள் இருக்குது, அதுக்கப்புறம் கிட்னிக்கு முத்திரை இருக்குது, பான்கிரியாஸ்க்கு முத்திரை இருக்குது. அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் உள்ள முத்திரை இருக்குது. தனித்தனியாக அப்படியே நம்ம பிரித்து வச்சும் பண்ணலாம். இப்போ இது வந்து இந்த முத்திரை வந்து நம்ம கர்ண முத்திரை பார்த்திங்கன்னா நம்மளோட புத்திஸ்ட் எல்லாம் ஃபாலோ பண்ண சில முத்திரைகள் தான் இது. இது வந்து மெடிடேஷன் பண்ணும்போது நம்ம வந்து பண்ணுவோம். லார்ட் புத்தா வந்து நம்ம இந்த மாதிரி தான் வச்சுருப்போம். நீங்கள் நிறைய இந்த ஸ்டாச்சூஸ்லலாம் வந்து நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்களா, அது மாதிரி தான் இது. இப்போ இதுலேயே வந்து நம்ம என்ன பண்ணான்னு பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீத்திங் பண்ணுறோம் இல்லையா, பிராணாயமா பண்ணுறோம். பிராணாயமா பண்ணும் போதே வந்து இந்த மாதிரி நம்ம வச்சுட்டு பண்ணிங்கன்னா இன்னும் வந்து உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். பிராணாயமா பண்ணும் போதும் பண்ணலாம், இல்லை தியானம் பண்ணும் போதும் நம்ம இந்த மாதிரி வச்சுட்டும் பண்ணலாம், ரெண்டுமே பண்ணலாம். இப்போது இந்த மாதிரி பிராணாயமா பண்ணும்போது என்ன எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மூச்சு வந்து உள்ளே இழுத்துட்டு அப்புறமேட்டு மூச்சு வந்து வெளியில் விடுவோம். இப்போது நம்ம என்ன பண்ணணும்னா இது மூச்சு இழுக்கும் போது சில மனசுக்குள்ளேயே வந்து நீங்கள் என்ன சொல்லலாம்னா, அதாவது வந்து நம்மளோட பாசிட்டிவ் எனர்ஜிலாம் வந்து நம்ம நல்லா நிறைய பாசிட்டிவிட்டி நமக்கு உள்ளே வரணும். அப்புறம் மூச்சு விடும் போது பார்த்தீங்கன்னா நம்மளோட நெகட்டிவ் எமோஷன்ஸ்லாம் வெளியில் போயிடணும், நெகட்டிவ் தாட்ஸ்லாம் வெளியில் போயிடணும் அப்படின்னு வந்து நீங்கள் மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இந்த மாதிரியும் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ண பண்ண உங்களுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி வந்து வரும். ஒவ்வொரு முத்திரைகள் வைக்கும் போது பார்த்தீங்கன்னா அதோட பலன்கள் வந்து ஜாஸ்தி. அது அது மாதிரி வந்து நம்ம மைண்டுக்குள்ளேயே வந்து இந்த மாதிரி சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து உங்களுக்கு பலன்கள் வந்து ஜாஸ்தியாக வரும். இப்போ வந்து அதை மாதிரி வந்து சொல்லலாம். அதாவது என்னன்னா நீங்கள் இங்கிலீஷ்லேயும் சொல்லிக்கலாம், உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அதில் பார்த்துக்கலாம். இங்கிலீஷ்லேயும் சொல்லிக்கலாம், இல்லை வந்து தமிழ்லையும் சொல்லலாம், உங்களோட ஹிந்திலேயோ எப்படி வேணாலும் உங்களோட அவங்கவுங்க லாங்குவேஜ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். மூச்சு இழுக்கும் போது பாசிட்டிவிட்டி நிறைய உள்ளே வரணும் அப்படின்னு சொல்லணும். மூச்சு விடும் போது நம்ம நெகட்டிவ்லாம் வெளியில் போயிடணும் அப்படின்னு சொல்லணும். இதுலலாம் வந்து நம்ம நிறைய மந்திரங்கள் எல்லாம் வந்து சொல்கிறப்போ நிறைய விசேஷம்லாம் பண்ணும்போது பண்டிட்லாம் உட்காந்துட்டு மந்திரங்கள்லாம் ஓதுவாங்க. அந்த மந்திரத்துக்கு வந்து அவ்வளோ வந்து வேல்யூ வந்து இருக்குது.
அந்த மாதிரி வந்து இப்போ வந்து நம்மளோட மனசளவில் இந்த மாதிரி மூச்சு பயிற்சியோடு செய்யும் போது இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ அது மாதிரி வந்து நம்ம செய்யலாம். கொஞ்சம் நம்ம இந்த மாதிரி வச்சுக்கலாம். கைகள் வந்து இப்போ நான் பத்மாசனம் போட்டுக்கிறேன். இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து அமர்ந்த நிலையில தான் உட்காந்து பண்ணணும். ஒரு சில முத்திரைகள்லாம் வந்து சொல்லுவோம், ட்ராவலிங்கில் பண்ணுவோம், அந்த மாதிரி படுத்துட்டு பண்ணலாம், உட்காந்துட்டு பண்ணலாம்னு சொல்லுவோம், எந்த டைம் வேணாலும் பண்ணலாம்னு சொல்லுவோம். இப்போ இந்த முத்திரையை வந்து தியானத்தில் வந்து உட்காந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் மூச்சு பயிற்சி பண்ணும்போது பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால நீங்கள் அமர்ந்த நிலையெல்லாம் கண்டிப்பாக உட்காந்து பண்ணணும். சுகாசனா, அர்த்த பத்மாசனா, பத்மாசனா, வஜ்ராசனா, சித்தாசனா எதில் வேணாலும் உட்காந்துக்கலாம். இதில் ரொம்ப நேரமும் இருக்கலாம். இப்போ உங்களுக்கு ரொம்ப நேரம் உட்கார மாதிரி இருந்துச்சுன்னா, முதுகு ஏதாவது வலிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் பின்னில் வந்து நீங்கள் வாலில் வந்து சாஞ்சிட்டும் அந்த மாதிரி உட்காரலாம். சரி, இப்போ இடது கையை வந்து நம்ம இப்படி வைக்கிறோம். அதாவது விரல்கள் கொஞ்சம் இப்படி நீட்டாமல், இப்படி வந்து நீட்டாமல் இப்படி வைக்க போகிறோம். குழி மாதிரி லைட்டாக குழி மாதிரி வைக்கணும். ரொம்ப இப்படியும் வைக்கக்கூடாது, ஓரளவுக்கு இப்படி வைக்கணும். வச்சுட்டு இப்போ வந்து வலது கையில் நடு விரலையும் மோதிர விரலையும் மடக்கிறோம். இந்த கட்டை விரல் எடுத்துகிட்டு வந்து இந்த மிடில் ஃபிங்கரோட இந்த சைடில் வந்து இப்படி வைக்க போகிறோம். இப்படி வைக்க போகிறோம். மற்ற ரெண்டு விரலும் வந்து இப்படி வச்சுருக்கணும். இப்போ இப்படி வைக்க போகிறோம். மார்புக்கு மத்தியில் வந்து இப்படி வைக்க போகிறோம். இது வந்து நம்மளோட உள்ளங்கை வந்து வலது உள்ளங்கை வந்து இடது பக்கமாக பார்த்த மாதிரி இருக்கும். இதில் இருக்கலாம். இப்போது நீங்கள் அப்படியே ப்ரீத்திங்கோட செய்யுங்க. இப்போ நான் வந்து அதை அப்படியே வெளியில் வந்து நான் உங்களுக்கு சொல்ல முடியாது. நீங்கள் வந்து செய்யும் போது மனசுக்குள்ளேயே வந்து நீங்கள் அந்த மாதிரி சொல்லிக்கோங்க. மூச்சு இழுக்கும் போது பாசிட்டிவிட்டி நிறைய உள்ளே வரணும், மூச்சு விடும் போது நெகட்டிவிட்டி வெளியில் போயிடணும்னு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனசுக்குள்ளேயே சொல்லுங்கள். மூச்சுன்னு வந்து நல்லா வந்து நம்ம ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுக்கணும். அதாவது நம்ம வயிறு வந்து வெளியில் போகும். அப்படியே வந்து மூச்சு விடும் போது வயிறு வந்து உள்ளே போயிடும். இதை அப்படியே வந்து கவனித்து பண்ணுங்கள். வயிற்று மேலேயும் கவனம் இருக்கணும், நம்ம சொல்கிற கூடிய வார்த்தைகளையும் வந்து நல்லா கவனம் இருக்கணும். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த கர்ண முத்திரையை முயற்சி பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். உலகத்துல எவ்வளோ லாங்குவேஜஸ் இருந்தாலுமே இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜ் வந்து ரொம்பவே தனித்துவமானதுங்க. அந்த லாங்குவேஜை எப்படியாவது கத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். அந்த லாங்குவேஜை எந்த அளவுக்கு ஈஸியா இந்த செக்மெண்ட்ல இவங்க சொல்லி தராங்க அப்படிங்கறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன கத்துக்கலான்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ரீகாலேஷன் இல்லையா, நினைவூட்டல், நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோன்றத சின்னதா ஒரு ரீகால் பண்ணிட்டு அதுக்கான தொடர்ச்சியா இன்னைக்கு போகலாம். நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்னது? பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் இல்லையா? ஸோ பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் போது முடிஞ்ச ஒரு விஷயத்த கரெக்டா எப்படி கம்யூனிகேட் பண்ணலாம், பர்ஃபெக்டா, அதுலேயே ஒரு வார்த்தை இருக்கு பர்ஃபெக்ட் அப்படிங்கிறது. பர்ஃபெக்ட் அப்படின்னாலே என்ன, அந்த இடத்துல போயிட்டு எதுவும் திருத்தம் பண்ணக்கூடாது இல்லையா? ஸோ பர்ஃபெக்டா எப்படி கம்யூனிகேட் பண்ணலாம், அதையும் பாசிட்டிவ்ல எப்படி கம்யூனிகேட் பண்ணலாம், நெகட்டிவ்ல எப்படி கம்யூனிகேட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் முக்கியம் இல்லையா? ஸோ பாசிட்டிவ்ஸ்ல நிறைய சென்டென்சஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், ரொம்ப ஈஸியான ரூல்ஸை வச்சு ஃப்ரேம் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ நெகட்டிவ்ஸ் அப்படின்னு வரும்போது தான் கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆகிட்டு இருந்தோம். இப்போ நம்ம நல்லாவே எழுத ஆரம்பிச்சிட்டோம் இல்லையா? ஸோ பேசவும் ஆரம்பிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம், டெய்லி நம்ம ஒரு ஆக்ஷன் வேர்ப் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன். ஏன்னா எந்த மாதிரியான டென்சஸ் ஆர் சென்டென்சஸ் இருந்தாலும் நமக்கு யார் வேணும், செயல் வார்த்தைகள் கண்டிப்பாக வேணும், ஆக்ஷன் வேர்ப்ஸுங்கிறது வேணும். ஸோ அதை எப்படி V1 தனியாக, V2 தனியாக, V3 தனியாக பிரித்து எழுதலாங்கிறத பார்க்கலாம். அந்த பிரித்து எழுதுறதை எப்படி நம்ம இந்த பாஸ்ட் பர்ஃபெக்ட் பாசிட்டிவ்ல அப்ளை பண்ணி அதை சென்டென்ஸாக எப்படி ஃப்ரேம் பண்ணுறான்றதை பார்க்கலாம். இன்னைக்கு உங்களுக்கான வேர்ப் ஃபார்ம் என்ன, அதோட V2 V3 என்ன அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன் வாங்க. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் இல்லையா? ஸோ அப்படி எடுக்கும் போது V1, V2, V3. So அப்போ V1 ஃபார்ம்ல இருக்கிறது நம்ம என்னது, ப்ரெசன்ட் இல்லையா, which indicates present. And V2ல வரும்போது பாஸ்ட். ஸோ அப்போ நான் இன்னைக்கு உங்களுக்கு எடுத்துட்டு வந்திருக்கக்கூடிய வேர்ப் ஃபார்ம் என்ன அப்படின்னா forgive அப்படிங்கிறது தான். ஸோ எல்லாருக்குமே ஒன்று இருக்கும் இல்லையா, forgive அப்படிங்கிறது மன்னிக்கிறது இல்லையா? ஸோ அப்போ மன்னிக்கிறது அப்படிங்கிறத போது அதை எப்படி சொல்லலாம் செகண்ட் அண்ட் தேர்ட் ஃபார்ம்ல அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் ஃபார்ம்ல forgive அப்படிங்கிறது மன்னிக்கவும். ஸோ இதே வந்து செகண்ட் ஃபார்ம்ல வரும்போது forgave அப்படிங்கிறது. ஸோ இங்க எது மாறும் அப்படின்னா give, gave அப்படிங்கிறத மாறும். Forgave and forgave அப்படிங்கிறது. ஸோ இந்த இடத்துல வந்து மன்னித்தார் அப்படிங்கிற மாதிரி வரும். மன்னித்தார் அப்படிங்கிறது எங்க forgave second ஃபார்ம்ல பாஸ்ட் இல்லை. இதே வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள் பிபில வரும்போது V3 என்ன சொல்றாங்க, forgiven. Forgiven அப்படிங்கிறது, forgiven அப்படிங்கும் போது மன்னிக்கப்பட்டது. ஸோ அப்ப மன்னிக்கவும், மன்னித்தார், மன்னிக்கப்பட்டது. அப்போ உங்களுக்கு எது மட்டும் மாறும், கிவ், கேவ், கிவன் அப்படிங்கிறதா. இதை ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். கிவ் அப்படிங்கிறது கொடு, அப்படிங்கிறது கொடுக்கறது இல்லையா, கொடுக்கறது, கொடுத்தேன் அப்படிங்கிறது. ஸோ அப்போ அதே போல தான் எங்கள் ஃபர்கிவ்ல வந்து மன்னிக்கவும், ஓகே I forgive you, நான் உன்னை மன்னிக்கிறேன் அப்படிங்கிறது. இல்லை அதே ஃபர்கேவ் அப்படிங்கும் போது ஐ ஃபர்கேவ் ஹிம், நான் அவனை மன்னித்தேன் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து ஃபர்கிவன் அப்படிங்கும் போது ஐ ஹேட் ஃபர்கிவன் அப்படிங்கும் போது நான் மன்னிக்கப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரி, இல்லை நான் அவர்கள் மன்னிக்கப்பட்டாங்க அப்படிங்கிறத நம்ம மாத்திக்கலாம் சப்ஜெக்டுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ ஒரு ஒர்க் ஃபார்ம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருமே வந்து இந்த சாரி அப்படிங்கிறதுல வந்து ஒரு சாரிங்கிறத வந்து ஒரு அன்யூஷுவலாக சொல்ல முடியும். அதுவே ஒரு ப்ரொஃபஷனலாக இல்லை ஒரு கரெக்டாக அஃபிஷியலான வார்த்தைகள் யூஸ் பண்ணும்போது என்ன ஃபர்கிவ் பண்ணுங்க, மன்னிச்சிருங்க அப்படிங்கிறத வந்து எப்படி ஃப்ரேம் பண்ணலாம், அது வந்து பாஸ்ட்ல சொன்னாங்க இல்லை சொல்லி முடிச்சுட்டாங்க அப்படிங்கிறத கரெக்டாக கம்யூனிகேட் பண்ணணும். அதுதான் ப்ராப்ளமாக இருக்கும். ஸோ இது சொல்லும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த மீன் அண்ட் இந்த ஃபார்ம்ஸை வச்சு எப்படி சென்டென்ஸ் எழுதலாம்னு பார்க்கலாம். ஸோ சென்டென்ஸ் எழுதுறதுக்கு யார் வேணும் நமக்கு? சப்ஜெக்ட் அப்படிங்கிறவங்க வேணும். ஸோ நம்ம கிட்ட ஆல்ரெடி யாரெல்லாம் சப்ஜெக்ட் இருக்காங்க? I, we, you. So already இவங்கெல்லாம் இருக்காங்க. இது இல்லாமல் he, she, தே இல்லையா? ஸோ இப்போ நம்ம சப்ஜெக்ட்ஸ் நம்ம கிட்ட இருக்காங்க. ஸோ இவங்களோட as a rule of past perfect நம்ம எக்ஸ்க்ளூசிவாக என்ன பார்த்துட்டு இருக்கோம்? நெகட்டிவ் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ பாஸ்ட் பர்ஃபெக்டோட ரூல் பிரகாரம் யார் எடுப்போம்? ஏவி. ஸோ ஏவிங்கிறவர் யாரு? ஆக்சிலரி வேர்ப் இல்லையா? ஆக்சிலரி வேர்ப் என்ன கொடுக்குறாங்க? ஹேட் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க இல்லையா? ஸோ நெகட்டிவ் அப்படிங்கும் போது ஸோ நம்ம எக்ஸ்க்ளூசிவாக பார்க்குறது நெகட்டிவ் தான். நெகட்டிவ் என்ன தராங்க நமக்கு? Not. Then as a rule of ஒரு சப்ஜெக்ட், ஒரு ஏவி, ஒரு நெகட்டிவ் இருக்கு. Then as a rule of எடுக்கும் போது V3. So V3 gives for PP, past participle வந்து V3 கொடுப்பாங்க. அப்போ ஒரு சப்ஜெக்ட், ஒரு எக்ஸலரி வேர்ப், ஒரு நெகட்டிவ், ஒரு பாஸ்ட் பார்ட்டிசிபிள் இருக்கு. இப்போ ரூல் வந்து நமக்கு பர்ஃபெக்டாக ஃப்ரேம் ஆயிடுச்சு. இப்போ இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம்? எக்ஸாம்பிள்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம். எக்ஸாம்பிள் ஃப்ரேம் பண்ணும்போது ஸோ நான் என்ன எடுக்கிறேன்? சப்ஜெக்ட் வந்து ஐ எடுக்கிறேன். அப்போ ஐ ஹேட் not, BP என்னது? ஃபர்கிவன் இல்லையா? I had not forgiven, I had not forgiven, நான் மன்னிக்க மாட்டேன் அப்படிங்கிறது இது முடிஞ்சிருச்சு. இதை நீங்க கம்ப்ளீட் பண்ண நினைக்கிறீங்க, இன்னும் வந்து நான் எந்த விஷயத்த மன்னிக்க மாட்டேன் அப்படிங்கிறத சொல்ல நினைக்கிறீங்க அப்படின்னா I had not forgiven to his curse. So அப்படிங்கிறது என்னது? கர்ஸ்ன்றது வந்து சாபம் அப்படின்னு சொல்லுவாங்க. சும்மா யாராவது ஒருத்தர் என்ன பண்ணுவாங்க, சம்பந்தமே இல்லாம வந்து தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க, சபிப்பாங்க இல்லையா? ஸோ அந்த வார்த்தைகளெல்லாம் நம்ம கர்ஸ் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். ஸோ அப்போ என்ன சொல்றாங்க? I had not forgiven to his curse. அவன் சபிச்ச எந்த ஒரு விஷயத்தையும் நான் என்ன பண்ண மாட்டேன், மன்னிக்கவே மாட்டேன் அப்படிங்கிறது இல்லையா? ஸோ இதே போல நம்ம என்ன பண்ணலாம், நம்மளுக்கு ஏற்ற மாதிரி எழுதலாம். இப்போ அடுத்த சென்டென்ஸ் கூட ஹீ இல்லை ஷீ கூட யூஸ் பண்ணிக்கலாம். She had not forgiven. அப்போ அந்த இடத்துல கம்ப்ளீட் பண்றதுக்கு என்ன பண்ணலாம், அவன் பண்ண செயல்கள் இல்லை அவன் பண்ண வேலைகள் அப்படிங்கிற மாதிரி எழுதலாம். அப்ப மன்னிக்கிறது அப்படிங்கிறது இல்லைன்னா நம்ம ஒர்க் ப்ராக்ரஸ்ல கூட எழுதலாம். She, I mean they hadn't forgiven. எப்படி எழுதலாம்? They had நாட்டுக்கு பதில் நான் என்ன பண்றேன், ஷார்ட் ஃபார்மா they hadn't கொடுக்குறேன். They hadn't forgiven his work.
என்ன பண்ணல? அவர்கள் அவங்களுடைய வேலையை மன்னிக்கல. அது யாரா வேணா இருக்கலாம், அவன் ஆர் அவள் அப்படிங்கிறதா ஹெஸ். அப்ப இங்க தேங்கிறது வந்து it indicates of அவர்கள் இல்லையா? அவர்கள் என்ன பண்ணல? மன்னிக்கல. யாரோட விஷயத்த மன்னிக்கல? அவங்களுடைய விஷயத்த, அவங்க கேர்ள் பாய் யாரோ ஒருத்தர் அவங்க பண்ண வேலையை வந்து அவங்க மன்னிக்கிறதா இல்ல, மன்னிக்கப்படவில்லை அப்படின்னு. இங்க மன்னிக்கப்பட்டதுன்னு இருக்கு. இங்க நமக்கு ஹேட் not given அப்படின்னு இந்த இடத்துலலாம் வரும்போது என்ன வரும்? மன்னிக்கப்படவில்லை. ஸோ இது நம்ம முக்கியமா நம்ம பார்க்கணும். ஏன்னா வந்து இங்க வந்து ஃபர்கிவன்ல பட்டதுன்னு கொடுத்துருக்கீங்க, இங்க படவில்லை அப்படிங்கிறது நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கும். ஏன்னா இங்க நாட் நம்ம எக்ஸ்க்ளூசிவா யூஸ் பண்றதால மட்டுமே இங்க படவில்லை அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். ஓகேங்களா? ஸோ இந்த forgive, forgave and forgiven அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து ரொம்பவும் நமக்கு நீடடான ஒண்ணு. அதை ப்ரொனவுன்ஸும் வந்து ரொம்ப அழகா பண்ணுங்க. இதை யூஸ் பண்ணி இன்னைக்கான ஹோம்ஒர்க்கா 5 or 10 sentences frame பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த ஒர்க் ஃபார்மோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. ஒவ்வொரு நாளும் நம்மளோட இந்த செக்மெண்ட்ல புதுசு புதுசா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுட்டு வரோம். இன்னைக்கு இந்த செக்மெண்ட்ல என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம்ல தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். ஆக்சுவலாவே நிறைய காமெடி நம்ம லைஃப்லேயே நடந்துகிட்டு இருக்கும் இல்லையா? நம்ம டெய்லியும் செய்யற செயலை நம்ம யோசிச்சு பார்த்தாலே நமக்கு சிரிப்பு வந்துடும். ஒரு நாளைக்கு சராசரியா ஒரு மனுஷன் 14 தடவை கேஸை ரிலீஸ் பண்ணுவாங்களாம். அது எப்படிலாம் நான் சொல்ல விரும்பல, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ரிலீஸ் பண்ற அந்த case 7 miles per hour travel பண்ணுமா. இவ்வளோ தூரம் டிராவல் இருக்குன்னா சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். நம்ம டாய்லெட்டுக்கு போனதுக்கு அப்புறமா ஃப்ளஷ் பண்ணுவோம்ல, யாருமே டாய்லெட் லிட்டை க்ளோஸ் பண்ணிட்டு ஃப்ளஷ் பண்றது இல்ல. நிறைய பேர் அந்த தப்பு பண்றாங்கன்னு சொல்றாங்க. இதுல பிரச்சனை என்ன வரும்னா, நம்ம எந்தெந்த பாக்டீரியாஸ்ல வேண்டாம்னு சொல்லி ஒதுக்குறோமோ அதெல்லாம் திரும்ப பூஸ்டப் ஆக ஆரம்பிச்சிடும். ரீசன் என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட ஹைட் வரைக்கும் அது டிராவல் பண்ணும் ஃப்ளஷ் பண்ணும்போதுன்னு சொல்றாங்க. நம்ம சுத்தி வச்சிருக்கக்கூடிய சோப்பு இல்லைன்னா ப்ரஷ் இது எல்லாத்துலயும் அதை போய் உட்காரதுக்கு வாய்ப்பு இருக்கு. யோசிச்சு பாருங்க, நீங்க வேண்டான்னு தள்ளுறதே வேணும்னு சொல்லி உங்க ப்ரஷ்ல உட்காந்தா எப்படி இருக்கும்? உங்களுக்கு உடம்பு சரியில்லாம இருக்கும்போது உங்க உடம்பெல்லாம் பயங்கரமா சுடு இல்லை, ஆனா அந்த டைம்ல நம்மளுடைய ஃபிங்கர்ல இருக்கக்கூடிய நெயில்ஸ் எல்லாம் ரொம்ப ஃபாஸ்டா க்ரோ ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் யாராவது ரொம்ப நாள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய ஃபிங்கர்ஸ்ல இருக்கக்கூடிய நெயில்ஸ்லாம் ரொம்ப சீக்கிரமாவே க்ரோ ஆயிருக்கும். அதுக்கு நிறைய சயின்டிஃபிக் ரீசன் இருந்தாலும் க்ரோ ஆகுதுன்னு மட்டும் தான் என்னால் சொல்ல முடியும். ஒவ்வொரு தடவை நீங்க எதையாவது பத்தி யோசிக்கும் போதும் உங்களுடைய பிரெயின் 10 வாட்ஸ் எனர்ஜியை யூஸ் பண்ணணும்னு சொல்றாங்க. அப்படின்னா ஒரு பல்பையே எரிய வைக்கலாம். நம்ம நிறைய விஷயங்களை போட்டு தலையில குழப்பிக்கிட்டே இருப்போம்ல, அது எல்லாத்துக்கும் ஒரு ரீசன் இருக்கு. யாராவது ஏதாவது அவங்க கிட்ட கொஸ்டின் கேட்கும்போது அந்த கொஸ்டினுக்கு நீங்க ஆன்சர் பண்றதுக்காக ட்ரை பண்ணுவீங்க. அதுக்குள்ள உங்களை ஏதாவது இன்ட்ராக்ட் பண்ணிச்சுன்னா உடனே டிஸ்ட்ராக்ட் பண்ணிடுவோம். அப்படி இல்லை நான் போகக்கூடாது, நான் இதுலேயே தான் ஃபோக்கஸ்டாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய பிரெயின் ரொம்பவே கன்ஸ்ட்ரக்ட் ஆக ஆரம்பிச்சிருமா. அதோட செயல்பாட்டுக்கு நீங்க போல உங்களுக்குள்ள நீங்க கட்டுப்படுத்த நினைச்சீங்கன்னா அது கன்ஸ்ட்ரக்ட் ஆக ஆரம்பிச்சிரும்னு சொல்றாங்க. ஆனா அதனால எந்த ஒரு பெயினும் இருக்காது.
கொஞ்சம் உங்க மைண்ட் மட்டும் டிஸ்டர்ப்டாக இருக்கும். பாதத்திலிருந்து வேர்வை வரும்ன்றதே நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு சில டைம் அவங்க யூஸ் பண்ற ஸ்லிப்பர்னால அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் ஒரு மனிதன் சராசரியா ஒரு நாளைக்கு 300 மில்லி லிட்டர் ஆஃப் ஸ்வெட்டை வெளியேற்றுறாங்களா அவங்களுடைய பாதத்திலிருந்து மட்டும். அது கிட்டத்தட்ட ஒரு பைண்ட் பாட்டிலே நிறைக்கலாம். நான் இப்போ சொல்ற விஷயத்த நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. சட்டுன்னு நீங்க மேலே திரும்பி உங்க ப்ளூ ஸ்கையை பார்க்கும்போது அப்படியே ஒயிட் ஒயிட்டாக டாட் டாட்ஸாக அப்படியே மூவ் ஆகிற மாதிரி தெரியும். அது ஒன்றும் இல்லை, ஒயிட் பிளட் செல்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் மூவ் ஆகிறத நீங்க பார்க்குறீங்க. நம்ம பாடியில் ஸ்மால் இன்டெஸ்டைன் இருக்குல்ல, இதுதான் நம்மளுடைய பாடியிலே ரொம்ப பெரிய ஆர்கன். பேர் தான் ஸ்மால் இன்டெஸ்டைன், அதாவது சிறுகுடல். ஆனால் நம்ம உடல்ல இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ்லேயே இதுதான் பெருசு. பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைங்களுடைய கண்ணுமே ஃபர்ஸ்ட் ப்ளூ ஐஸ்ல தான் இருக்கும். வளர வளர தான் அதோடைய கண்கள்லாம் சேஞ்ச் ஆகும். வளர வளரனா ஒரு சின்ன டைம் கேப் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நியூ பார்ன் பேபிஸ் அப்பயே பார்த்தீங்கன்னா டப்புன்னு கண்ணை ப்ளூ கலரில் நீங்கள் பார்க்க முடியும். ஒரு ஜெயின் பாண்டாக்கு ரொம்ப பசி எடுத்ததுன்னு வச்சுக்கோங்க, ஒரு நாளைக்கு அது 12 கிலோ ஆஃப் பேம்புவை சாப்பிடுமா, அதாவது மூங்கில் மரத்தை சாப்பிடுமா. அப்படி நம்ம கணக்கெடுத்து பார்த்தோம்னா ஒரு வருஷத்துக்கு அது டன் கணக்கில் சாப்பிடுது. இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. இந்த டைட்டிலேயே தெரிஞ்சிருக்கும் ஒவ்வொரு நாளும் அன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன, என்னென்ன விசேஷம் அதுல இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜூலை 25ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஜூலை 25 என்ன அப்படின்னா, இந்தியாவின் முதல் பெண் குடியரசுத் தலைவராக பிரதிபா பாட்டீல் அவர்கள் 2007ஆம் ஆண்டு ஜூலை 25ஆம் நாள் பதவியேற்ற தினம்தான் இந்த ஜூலை 25. அதுக்கப்புறம் இந்த ஜூலை 25 வேற என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயக்குனர் மகேந்திரன் அவர்களுடைய பிறந்த தினம் 1939ஆம் ஆண்டு ஜூலை 25ஆம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. இயக்குனர் மகேந்திரன் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இவருடைய படங்களில் முக்கியமான படங்கள் அப்படின்னு சொல்லும்போது உதிரி பூக்கள், முள்ளும் மலரும், நெஞ்சத்தை கில்லாதே போன்ற பல வெற்றி படங்களை கொடுத்தவருங்க. இதில் இந்த உதிரி பூக்கள் படம் வந்து பார்த்தீங்கன்னா புதுமை பித்தனுடைய சிற்றன்னை அப்படிங்கிற அந்த புதினத்தை அடிப்படையாக கொண்டு கதைக்களத்தை வந்து இவர் உருவாக்கி இருந்தாருங்க. இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமைந்தது. இதில் தான் வந்து கமலஹாசன் அவர்களுடைய சகோதரர் சாருகாசன் அவர்களை வந்து இவர் அறிமுகப்படுத்தினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவர் வந்து எம்ஜிஆர் அவர்களை வைத்து பொன்னியின் செல்வன் படத்தை எடுக்க வேண்டும் என்பதற்காக கதை உரையாடல் எல்லாத்தையுமே வந்து அவர் தயார் செய்து வைத்திருந்தாருங்க. ஆனால் பின்னால் பல காரணங்களால் வந்து அந்த படத்தை வந்து அவரால் எடுக்க இயலவில்லை என்பதுதான் குறிப்பிடத்தக்கதுங்க. இவருடைய முதல் இயக்கிய படம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா முள்ளும் மலரும் படம்.
கிட்டத்தட்ட 26 படங்களுக்கு மேலே வந்து இவர் திரைக்கதை வசனங்களை வந்து இவர் எழுதியிருக்கிறார். இதில் வந்து முள்ளும் மலரும் படத்தில் தான் இவர் சரத்பாபு அவர்களை வந்து அறிமுகப்படுத்தி இருந்தார். அதன் பிறகு தொடர்ச்சியாக பல படங்களில் வந்து அவர் சரத்பாபு அவர்களை பயன்படுத்தினார் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. காஞ்சி தலைவன் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த காஞ்சி தலைவன் படத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் துணை இயக்குனராகவும் இவர் பணியாற்றி இருக்கிறாருங்க. நம்மளுடைய இயக்குனர் மகேந்திரன் அவர்களுடைய ஒரு மிகச்சிறந்த ஒரு அறிமுகம் அப்படின்னு சொல்லும் போது பார்த்தீங்க அப்படின்னா சுஹாசினி அவர்களை வந்து அறிமுகப்படுத்தியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயக்குனர் மகேந்திரன் அவர்கள் தாங்க. இப்படி மிகச்சிறந்த இயக்குனராக விளங்கிய நம்ம மகேந்திரன் அவங்க பார்த்தீங்க அப்படின்னா திரைப்படத்தில் வந்து மிகச்சிறப்பான ஒரு நடிப்பை வந்து வெளிப்படுத்தி இருப்பாருங்க. அப்படிப்பட்ட புகழ்பெற்ற இயக்குனராகவும் திரைக்கதை வசனகர்த்தாகவும் விளங்கிய நம்முடைய மகேந்திரன் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஜூலை 25ஆம் நாள். அதுக்கப்புறம் இந்த ஜூலை 25 வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பண்டிட் குயின் என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்பட்ட பூலான் தேவி அவர்களுடைய நினைவு தினம் 2001ஆம் ஆண்டு ஜூலை 25ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. பூலான் தேவி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு என்று எடுத்துக்கொண்டீர்கள் என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால் வன்புணர்வு, பாலியல் பலாத்காரம், குழந்தை திருமணம் மற்றும் அரசியல் பிரவேசம் என்று பல்வேறு கட்ட போராட்டங்களில் வாழ்ந்தவர் தாங்க பூலான் தேவி அவர்கள். தன்னுடைய கணவராலேயே கொடுமைப்படுத்தப்பட்டு, தன்னுடைய கணவராலேயே பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு, இதற்காகவே அவர் என்ன பண்ணார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கொள்ளையர் கூட்டத்தில் வந்து அவர் சேர்ந்தாருங்க. இதனால் 11 ஆண்டு காலம் வந்து சிறைவாசம் அனுபவித்தார் பூலான் தேவி அவர்கள். பின்னால் ஒரு கண்ணியமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காகவே அவர் அரசியல் பிரவேசம் செய்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. அதன் பிறகு இதே வந்து இவருடைய உறவினர்களே இவரை வந்து தங்க மோதிரம் திருடிவிட்டார் என்று சொல்லி இவருக்கு திருட்டு பட்டம் கட்டி போலீஸில் ஒப்படைத்தாருங்க. அங்கேயும் அவர் வந்து சில பாலியல் பலாத்காரம் வன்புணர்வுகளுக்கும் அவர் ஆளானாருங்க. அதே மாதிரி ஒரு 22 ராஜபுத்திரர்களால் இவர் வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானாருங்க. இவர்களை எல்லாம் பழி வாங்க வேண்டும் என்பதற்காகவே 30 ராஜபுத்திரர்களை கடத்தி அதில் 22 பேரை கொலை செய்தவர் தான் நம்முடைய பூலாந்தேவி அவர்கள். இவருடைய வாழ்க்கை வரலாறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய படமாக எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்ம ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த 4 செக்மெண்ட்ஸும் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வெல்விஷர்ஸ்க்கு இந்த விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. இதோட அடுத்த செக்மெண்ட்ல மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.